வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய வாக்காளர் பட்டியலில் நம்மளுடைய பாகம் எண் மற்றும் வரிசை எண் இதை வந்து நம்ம எப்படி எளிமையாக தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ளே ஸ்டோரில் நம்ம போய்க்கலாம். ப்ளே ஸ்டோரில் voter helpline V voter helpline அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு ஒரு ஆப் ஒன்று ஓப்பன் ஆகும், ஓட்டர் ஹெல்ப்லைன் அப்படிங்கிறது. இதை நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கிறதுனால எனக்கு ஓப்பன் அப்படின்னு கேட்குது. நீங்கள் இதை என்ன பண்ணுங்கள், இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இன்ஸ்டால் பண்ணோன்னா ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப எளிமையாக நம்ம நம்மளுடைய வரிசை எண்ணை வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இதில் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கும், இது எதுவும் நீங்கள் கொடுக்க வேணாம். கீழே பாருங்கள், ஸ்கிப் லாகின் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா, search your name and in electoral roll அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இப்படி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பாருங்கள், உங்களுக்கு search by barcode, search by details, search by EPIC number அப்படின்ற மாதிரி மூணு கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் சர்ச் பை டீட்டெயில்ஸ் அப்படின்னா பாருங்கள், உங்களுடைய ஓட்டர் ஐடி இல்லைனாலுமே கூட உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய விவரங்களை நீங்கள் எடுத்துக்க முடியும். உங்களுடைய name, father name, age, select gender, select state, select district, எந்த கான்ஸ்டிடியூன்சி, இது எல்லாமே கொடுத்து சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அந்த வாக்குச்சாவடியினுடைய எண், உங்களுடைய வரிசை எண், பாகம் எண், இது எல்லாமே வந்துடும். சரிங்களா? பாருங்கள், உதாரணமாக நீங்கள் உங்களுடைய நேம் கொடுத்துக்குங்க, ஃபாதர் நேம் கொடுத்துக்குங்க, நீங்கள் ஏஜ் கொடுத்துக்குங்க, செலக்ட் ஜெண்டர் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க, ஸ்டேட் என்ன ஸ்டேட் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம தமிழ்நாடுனா தமிழ்நாடு, அடுத்த டிஸ்ட்ரிக் எதுவும் கொடுத்துக்குங்க, ஈரோடு. செலக்டு கான்ஸ்டிடியூன்சி உங்களுடைய சட்டமன்ற தொகுதி எதுவோ அதை கொடுத்துக்குங்க. கொடுத்து சர்ச் அப்படிங்கிறத கொடுங்க. பாருங்கள், உங்களுடைய விவரங்கள் அப்படியே ஓப்பன் ஆகுங்க. பாருங்கள், இதில் உங்களுடைய பார்ட்டி எண், பாகம் எண் வந்துருச்சு, சீரியல் வந்து எண் வந்துருச்சு, உங்களுடைய வாக்குச்சாவடி வந்து எது, எல்லா விவரங்களும் இதில் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப எளிமையாக எடுத்துக்கலாம். அதாவது உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணோ மற்றதோ தெரியலைங்கிறப்ப உங்களுடைய விவரங்களை இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். இது ஒரு மெத்தேடு. சரிங்களா? அடுத்ததான் இந்த விவரங்கள் இல்லை, நான் எபிக் நம்பரை வச்சு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா பாருங்கள், அடுத்து கடைசியாக இருக்கக்கூடிய சர்ச் பை எபிக் நம்பர் அப்படிங்கிறத நீங்கள் எபிக் நம்பர் கிளிக் பண்ணிவிட்டு என்டர் your Epic நம்பர்னு இல்லைங்களா, அதில் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையினுடைய எண்ணை வந்து டைப் பண்ணுங்கள். போட்டு சர்ச் அப்படிங்கிறத கொடுங்க.
பாருங்கள், இதுலேயும் இப்போ உங்களுக்கு அழகாக பாருங்கள், உங்களுடைய பார்ட் எண், பாகம் எண், சீரியல் நம்பருங்கிற வந்துச்சு. இவ்வளோ தான் ரொம்ப எளிமையான விஷயம். இதன்படி நீங்கள் டக்குன்னு என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் உங்களுடைய வரிசை எண், பாகம் எண் முதலானவற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இதை நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Thiru kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே.